வணக்கம். வில்லம்பு செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் எல்லப்ப நாயுடுபேட்டை ஊராட்சியில் உள்ள புதூர் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட ஆதி திராவிட மற்றும் அருந்ததியர் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் பல ஆண்டுகளாக அடிப்படை வசதியின்றி தவித்து வரும் நிலையில் அப்பகுதி மக்கள் அனைவரும் பயன்படுத்தும் சாலை கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக புதுப்பிக்கப்படாமல் சேரும் சகதியுமாக காட்சியளிக்கிறது. விவசாய கூலி மற்றும் பால் விற்பனையை பிரதானமாக கொண்ட பகுதியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் புதூர் ஆரம்ப பள்ளி, பட்டறை, பெரம்பத்தூர் மற்றும் கனகாச்சத்திரம் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் படித்து வருகின்றனர். இந்நிலையில் மழை பெய்யும் போதெல்லாம் சாலையானது சேரும் சகதியுமாக காணப்படுகிறது. மேலும் அந்த சாலையிலேயே பால் விற்பனை செய்வோர், 100 நாள் பணிக்கு வேலைக்கு செல்வோர், விவசாய கூலி வேலைக்கு செல்வோர் மற்றும் 100க்கும் மேற்பட்ட ஏழை பள்ளி மாணவர்கள் சேற்றிலேயே நடந்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டு வருகிறது. மேலும் இருசக்கர வாகனத்தில் செல்வோர் அடிக்கடி வழுக்கி விழுந்து விபத்துக்குள்ளான சம்பவங்களும் அரங்கேறி வருகிறது. இதுகுறித்து பலமுறை அரசு அதிகாரிகளுக்கும் ஊராட்சி நிர்வாகத்திற்கும் தகவல் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத காரணத்தால் அப்பகுதியில் மழைக்காலங்களில் நச்சு பூச்சிகளின் தொல்லை அதிகமாகி உயிரிழப்புகளும் டெங்கு, மலேரியா உள்ளிட்ட காய்ச்சல்கள் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் அவல நிலை தொடர்ந்து வருகிறது. பொதுமக்களின் இத்தகைய அவல நிலையை கருத்தில் கொண்டு அரசு அதிகாரிகளும் ஊராட்சி நிர்வாகமும் உடனடியாக சாலையை சீரமைத்து அவர்களுக்கு தேவையான குறைந்தபட்ச அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளதுடன் அரசு செவி சாய்க்காத பட்சத்தில் குடியுரிமை ஆவணங்களை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப் போவதாகவும் தெரிவித்துள்ளனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.